ஆக்சுவலி அது 4000 கோடியும் இல்லை, அது கிட்டத்தட்ட 5000 கோடிக்கும் மேலே. சென்னை அது லேண்டாவே பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து சில மீட்டர் உயரத்தில் தான் இருக்குது. அப்போ இதுக்கு அலையாலும் பாதிப்பு வரும், மழையாலும் பாதிப்பு வரும். இந்த மழையால் வரக்கூடிய பாதிப்பையெல்லாம் தடுக்கணுங்கிறதுக்காக தான் 4 வடிநிலைகள் பேசின்ஸ் இருக்குது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், பேசிக்ஸ் தான். ஒரு அரசியல் விமர்சனத்துக்கு முன்னாடி அவங்க இது இந்த இடத்துக்கு ஏன் வந்தாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல.
கண்டிப்பா.
கூவமாறு, அடையாறு, கொசஸ்தலையாறு, கோவளம் 4 பேசின்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 15 கேனல்ஸ் இருக்குது, கால்வாய். அதெல்லாம் போட்டு வெள்ள தடுப்பு குழுன்னே ஒன்று போட்டாங்க. யார் தெரியுமா? திருப்புகழ் ஐஏஎஸ் தலைமையில் வெள்ள தடுப்பு குழு. அந்த வெள்ள தடுப்பு குழு, அது பேர்லேயே உங்களுக்கு தெரியும், வெள்ளம் வராமல் தடுக்கிறது தான் அவங்க வேலை.
தடுப்பு குழு.
அவங்க நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் கொடுத்து என்ன பண்ணாங்க, நாங்கள் வந்து மழைநீர் வடிகால் பணிகள், மழைநீர் வடிகால் அமைப்புன்னு ஒன்று பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒன்று புரிஞ்சுக்கணும், இதுக்கு முன்னாடியே மழைநீர் வடிகால் அமைப்பு இருந்தது. அந்த மழைநீர் வடிகால் அமைப்பு இருந்தும் சென்னையில் அடுத்தடுத்து வெள்ளமும் தண்ணியும் நின்றுச்சு, சாலைகள் முறையாக இல்லை. அப்போ நான் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட ரோட்டில் நிற்க விட மாட்டோம்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, எக்ஸ்ட்ராடினரியாக 4000 கோடியில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 5000 கோடிக்கு மேலே செலவு பண்ணி அந்த பைப்லைனுடைய நீளம் இருக்குது பாருங்க, அது வந்து அந்த குழாய் பதிக்கப்பட்ட அந்த நீளம் மட்டுமே கிட்டத்தட்ட 3100 கிலோமீட்டர். அப்போ 3100 கிலோமீட்டர்னா பாருங்கள், நீங்கள் தமிழ்நாட்டை 2 வாட்டி போயிட்டு போயிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு பைப்பெல்லாம் குறுக்கு நெடுக்குமா சென்னை கீழெல்லாம் புதைச்சி நகரத்துக்குள்ளார, மாநகராட்சி நகரத்துக்குள்ளார, அப்புறம் நம்ம மேயர் தலைமையில் அடிக்கடி ஆலோசனை கூட்டங்கள்லாம் இவ்வளவும் பண்ண பிறகு 5 சென்டிமீட்டர் மழை பெய்ய ஆரம்பிக்கும் போதே அங்கங்கே தண்ணி நின்று மோட்டார் வச்சு பைப்பு வச்சு நிற்கிற தண்ணியை உறிஞ்சு தான் எடுப்பாங்கன்னா, அப்போ நானும் கேட்குறேன், அந்த 4000 கோடி 5000 கோடி என்னதாங்க ஆச்சு?
நகரத்துக்குள்ளார.